வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். GST 2.0 அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சா? ஒரு பக்கத்து இந்தி கூட்டணி கதறு கதறுன்னு கதறிக்கு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த GST 2.0 காரணமாக மக்களுடைய சேவிங்ஸ் 2.5 லட்சம் கோடி ரூபாய் மக்களுக்கு சேமிப்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு PM பேசியிருக்காரு. உடனே ஸ்டாலின் அவர்கள், அப்ப லாஸ்ட் 8 வருஷம் எதுக்காக இவ்வளவு டாக்ஸ் விதிச்சிங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு முதல்வர் கேள்வி கேட்டிருக்காரு. ஆக்சுவலா என்னமோ 2014க்கு முன்பாக யூபிஏ கவர்மெண்ட்ல வரியே விதிக்காத மாதிரியும் மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டாக்ஸ் சிஸ்டத்தையே கொண்டு வந்தாரு, வரி விதிக்கிற இந்த விஷயமே மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் நடந்த மாதிரியும் இந்தி கூட்டணி ஒரு நரேட்டிவா செட் பண்ண பாக்குறாங்க. ஆக்சுவலா GST வந்ததுக்கு அப்புறம் தான் யூபிஏ கவர்மெண்ட்ல கண்ணாபின்னான் என்னென்னமோ பேர்ல வரிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தது மோடி தான். அதுக்கு GST அப்படின்னு பேர் வச்சாரு. 4 ஸ்லாப் வச்சிருந்தாரு. 0%, 5%, 12, 18, 28, 5, 12, 18, 28, 4 ஸ்லாப் வச்சிருந்தாரு. இப்போ அதையும் ஷார்ட் பண்ணி 2 ஸ்லாபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு கன்வீனியன்டா பொதுமக்களுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா 2014க்கு முன்பாக என்ன தெரியுமா நிலைமை, என்னென்ன பேர்ல எல்லாம் வரி விதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு அந்த பேரெல்லாம் எடுத்திருக்கேன். ஒன்னொன்னா வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. 1, ஃபர்ஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் விதித்த வரிகள், சர்வீஸ் டாக்ஸ், சுங்க வரி, சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ் 3, நாலாவது எதிரொலி வரி, கவுண்டர் வெயிலிங் டியூட்டி அப்படின்னு அதுக்கு ஆங்கிலத்தில் பேரு, இது நாலாவது. அஞ்சாவது ஸ்பெஷல் அடிஷனல் டியூட்டி, சிறப்பு கூடுதல் வரி. ஆறாவது செஸ், கூடுதல் கட்டணம். ஸோ இந்த 6ம் சென்ட்ரல் கவர்மெண்ட் விதிச்சாங்க 2014க்கு முன்னாடி. அடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் பக்கத்து வரலாம். வேல்யூ ஆடட் டாக்ஸ் 1, ரெண்டாவது ஸ்டேட் சேல்ஸ் டாக்ஸ் 2, மூணாவது என்ட்ரி டாக்ஸ் நுழைவு வரி, நாலாவது பர்ச்சேஸ் டாக்ஸ் கொள்முதல் வரி, அஞ்சாவது என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ் பொழுதுபோக்கு வரி, ஆறாவது லக்ஸுரி டாக்ஸ் சொகுசு வரி, ஏழாவது அட்வர்டைஸ்மெண்ட் டாக்ஸ் விளம்பர வரி, எட்டாவது ஸ்டேட் எக்ஸைஸ் டியூட்டி அப்படின்னு இந்த மதுபானத்துக்கெல்லாம் டாக்ஸ் போட்டாங்க, ஸ்டேட் எக்ஸைஸ் டியூட்டி அப்படிங்கிற பேரில். அடுத்து lottery betting a gambling tax, lottery betting gambling இதுக்கு டாக்ஸ். இது மாதிரி இவ்வளவு பேரில் யூபிஏ சர்க்காரில் வரி விதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு பொருட்களுக்கும் வரி விதிக்கப்பட்டிருக்குல்ல, அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக தான் டாக்ஸும் இருந்துச்சு, கண்ணா முன்னான்னு இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்து 4 ஸ்லாபா அதை குறைச்சு அதையும் 2 ஸ்லாபா இப்போ குறைச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இதை பாராட்டாம ஏன் லாஸ்ட் 8 வருஷம் இப்படி டாக்ஸ் விதிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குறாங்க. அப்படி யாராவது கேள்வி கேட்டா 2014க்கு முன்பாக ஏன் இவ்வளவு பேர் டாக்ஸ் விதிச்சிருக்கீங்க, டோட்டலாக ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 17, 18 பேர்களில் வரி விதிக்கப்பட்டிருந்துச்சு பொதுமக்கள்கிட்ட.
இதை யாராவது கேள்வி கேட்கலாம். இந்தி கூட்டணியை பார்த்து இப்ப சோசியல் மீடியாலையும் இந்த கேள்விகள்லாம் எழுப்பப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் இப்ப கொந்தளிச்சு போய் ஒரு பதிவு போடுறாங்க. பிஜேபி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் யாரு ஹீரோ? அண்ணாமலை ஹீரோ. ஏன்னா கட்சியை அவ்வளவு குரோத்தா காமிச்சாரு. 2% இருந்து 12%க்கு கட்சியை வளர்த்தாரு அண்ணாமலை. அதனால ஒவ்வொரு பாஜக தொண்டர்களுக்கும் அண்ணாமலை ஒரு ஹீரோவா இருக்காரு. இப்போ அந்த அண்ணாமலைக்கு எதிராக கண்ணா பின்னான்னு பேசக்கூடிய சில யூடியூபர்ஸ் இருக்காங்க. மாரிதாஸ், கிஷோர் கேசாமி, இவங்க வரிசையில savukku sankar இருக்காரு. savukku sankar, இந்த சவுக்கு சங்கரை யாரு பின்னணியில இருந்து இயக்குறது? அதிமுக இயக்குறாங்க அப்படின்னு ஒரு டாக்கு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. savukku sankar அவருடைய சேனல்ல தினமும் அண்ணாமலைக்கு எதிராக தான் பேசுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பினாமி பெயரில் அண்ணாமலை முதலீடுகளை கையில் எடுத்த டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி எச்சரிக்கப்பட்ட அண்ணாமலை தமிழகத்தில் NDA தேருமா அப்படிங்கிற தலைப்புல வீடியோ போட்டிருக்காரு. சவுக்கு சங்கருக்கு பொறுப்பு என்ன தெரியுமா? சவுக்கு சங்கருக்கு வேலையே அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது தான். அந்த சவுக்கு சங்கருடைய சேனல்ல தமிழக பாஜகவை சேர்ந்த சில பேர் ஏன் விளம்பரம் கொடுக்குறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க சவுக்கு சங்கருடைய சேனல்ல? இது எங்கேயாவது அடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக தொண்டர்களே கேள்விகள் எழுப்புறாங்க. தமிழக பாஜகவுடைய தலைவர்கள் இதெல்லாம் வந்து மானிட்டர் பண்ண மாட்டீங்களா? சவுக்கு சங்கருடைய மீடியாவில் தமிழக பாஜகவுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் ஏன் கொடுக்கப்படுது? சமீபத்தில் PM மோடியுடைய பர்த்டே வந்துச்சுல, பிறந்த நாள் வாழ்த்து சவுக்கு சங்கருடைய மீடியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. savukku sankar PM மோடியுடைய தாயாரை எவ்வளவு கொச்சையாக இழிவா பேசினவன் அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருந்தும் எதுக்கு இந்த ஆளுடைய சேனல் எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை, மனக்கவலைகளை வெளிப்படுத்துறாங்க கேள்வி வடிவத்துல. இது தனி ஆட்களா செய்யறது, கட்சியா கொண்டு போய் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சில விளக்கம் கொடுத்தாலும் கட்சி தலைவர்கள் மானிட்டர் பண்ணணும், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான media anti Modi, anti Annamalai, இந்த நிலைப்பாடு கொண்ட மீடியாக்கள் கிட்ட எதுக்காக விளம்பரம் கொடுக்கணும், இனி யாரும் அப்படி பண்ணக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலராக அனுப்ப வேண்டியது தானே அப்படின்னு தொண்டர்கள் சொல்றாங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.